எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு மேலே நிறையா பேர் வந்து இந்த வீடியோ கேட்டுகிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக எல்லோரும் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஆமாம், இன்றைக்கி வந்து என்னோடய பூஜை ரூம் டூர் தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரூமுன்னெலாம் சொல்ல முடியாது, ஷெல்ஃபு தான். ஸோ அதை வந்து நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து பூஜை ரூமில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டுமே நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதை வந்து இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் ஃபஸ்ட்லேருந்து வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் ரீசெண்டாக 8 மாதத்துக்கு முன்னாடி பூஜை ரூமை மாற்றினேன். மாற்றினப்போ எந்த டீட்டெயிலும் நான் வந்து சொல்லலை. அதுக்கு முன்னாடி வந்து இப்போ பார்க்குற இந்த ஒயிட் கலர் கபோர்டில் தான் நான் வந்து பூஜை ரூம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இல்லை, எனக்கு மாற்றியே ஆகணும், இது வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்கிறனால கிச்சனுக்குள்ளே கம்மியான ஸ்பேஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கேயே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பூஜை ரூமை வந்து கிச்சனுக்கு மாற்றிட்டேன். இப்போ ரீசெண்டாக ஒரு 8 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் சேஞ்ச் பண்ணேன். நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரியே நான் வந்து இப்போ புதுசாக பூஜை கபோர்டு வாங்கிட்டேன். எனக்கு வந்து நல்ல பெரிய பூஜை ரூமாக தனியாக வந்து வச்சு பூஜை படங்கள் நிறையா வச்சு சுவாமி கும்பிடணுங்கிறது தான் ஆசை. இப்போ நமக்கு தனியாக ரூம் இல்லைனாலும் பூஜை கபோர்டு வந்து தனியாக வாங்கியாச்சு. அந்த வீடியோவுமே வந்து நான் அரேஞ்ச் பண்ணுறது வந்து இன்னும் 2 வாரத்தில் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஸோ இப்போதைக்கு வந்து இந்த பழைய பூஜை ரூம் டூர் வந்து நான் கொடுத்துட்றேன். ஏன்னா நிறைய பேர் 6 மாதமாக வந்து கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக அவங்களுக்காக நான் வந்து கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடச்சிச்சு அப்படின்னா எனக்குமே ஹாப்பி தான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பூஜை ரூம் பார்க்குறதுக்கு முன்னாடி நிலைவாசலை பார்த்துடலாம். எப்போதுமே பூஜை ரூமில் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நிலைவாசலை ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் போயிட்டு நான் பூஜை ரூமில் ஏற்றுவேன். ஸோ எப்போதும் போல் முதல்ல வந்து நான் நிலைவாசலை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமை காமிச்சிடுறேன். பூஜையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் நான் இப்போ தான் வந்து லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். அதையுமே உங்கள் கூட வந்து நான் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் இருந்ததுக்கும் இப்போவுமே வந்து நிறையா விஷயங்கள் கற்றுருக்கேன். அதை உங்கள் கூடயுமே நிறையா வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்னோடய பூஜை ரூமை வந்து கிச்சனில் சென்டர் ஆஃப் the பார்ட்டில் தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். மொத்தமே வந்து 3 ஷெல்ஃப் இருக்கும். அதில் கீழே இருக்க ஷெல்ஃபில் வந்து நான் திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா, மேலே இருக்கிற ஷெல்ஃபில் வந்து என்னால் சுவாமி படங்கள்லாம் வச்சு அந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக யூஸ் பண்ண முடியாதுங்கிறனால மேலே வந்து நான் பூஜைக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு மற்ற 2 ஷெல்ஃப்லேயும் வந்து சுவாமி படங்கள் வச்சுருக்கேன். வாழ்க்கையில் எப்போதுமே கீழேருந்து தான் மேலே போகணுமே தவிர்த்து மேலேருந்து கீழே வரக்கூடாது. அதனால் பூஜை ரூம் டோரை கீழேருந்தே மேலே பார்த்துட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர் வச்சுருக்கேன். கல்விக்கு வந்து உகந்த கடவுள். அப்படியே அவங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சமயபுரத்து மாரியம்மன் அம்மாவோட ஃபோட்டோ வச்சுருக்கேன். இது வந்து நான் கும்பிட்றதுக்காக நியர்பை ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். லாஸ்ட்டு பிப்ரவரி மந்தில் வந்து ராமேஸ்வரம் போயிருந்தப்போ அங்கேருந்து ராமனும் சீதையும் சிவனை வழிபடுற மாதிரியான ஃபோட்டோ வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ராமேஸ்வரம் போனதுக்கான ஒரு நினைவாக. அடுத்ததாக வந்து ஐயப்பன் சுவாமியோட ஃபோட்டோ வச்சுருக்கேன். இது வந்து ஹஸ்பண்ட் மாலை போடும் போது இந்த படம் வச்சு சுவாமி கும்பிடுவோம். ஸோ இப்போ வந்து பூஜை ரூமில் வச்சுருக்கேன். அடுத்ததாக கொஞ்சம் பெரிய சிலையாக இருக்கக்கூடிய குபேரரை வச்சுருக்கேன். குபேரர்னு நம்ம ஊரில் வந்து சொல்லுவோம்.
இதுவே சைனீஸில் வந்து லாஃபிங் புத்தான்னு சொல்லி அங்கே வந்து அவரை வழிபடுவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து என் ஹஸ்பண்டோட ஃபேவரட் காட் அப்படிங்கிறனால பூஜை ரூமில் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து குபேரரோட சிலை வந்ததுக்கப்புறம் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். இவரை வந்து கிழக்கு பார்த்து தான் வச்சுருக்கேன். இன்னொன்று குட்டியாக இருக்கக்கூடிய குபேரரை வந்து வடக்கு பார்த்து வச்சுருக்கேன். கூடவே பக்கத்தில் குபேர விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அப்படியே குபேரருக்கு கீழே இந்த ஷெல்ஃபில் சென்டர் ஆஃப் the பார்ட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன்.
K
Kamakshi அம்மன் விளக்கோட ரெண்டு சைடுலேயும் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். வீட்டில் அதாவது பூஜை ரூமில் ரொம்ப வந்து நல்லது அப்படின்னா குத்து விளக்கு ஏற்றுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து மண்ணில் ஏற்றுற விளக்கும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெண்கலத்தில் உள்ள விளக்கும் வச்சுருக்கேன். கீழே இருக்கக்கூடிய ஷெல்ஃபில் வந்து ரெண்டு குத்து விளக்கு ஏற்றிருக்கிறேன். குபேரருக்கு அடுத்ததாக சைடில் வந்து ஒரு சின்ன பெருமாளோட ஸ்டாச்சு ஃபுல்லாக வந்து ஸ்டோனில் ஆன மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து காரில் இருந்தது, நான் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கக்கூடிய பெருமாள். இன்னொன்று பார்த்திங்கன்னா நான் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் திருநீர்மலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கே வந்து ரொம்பவே விசேஷமான பெருமாள், வரதராஜ பெருமாள்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு ஹஸ்பண்ட் வந்து ஒரு டியூட்டி விஷயமா போயிருந்தப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்தவங்க தான் இந்த பெருமாள். அப்படியே கொஞ்சம் ஃப்ரெண்டில் வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன தட்டில் வந்து பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை வந்து அந்த தட்டில் வச்சுருக்கேன். கூடவே தூவக்கால் வச்சுருக்கேன். துணை விளக்கு ஏற்றுறதுக்காக ஒரு சின்ன விளக்கு, அதுக்கப்புறம் விளக்கு தூண்டுகோல் வச்சுருக்கேன். அப்படியே மேலே உள்ள ஷெல்ஃபில் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மனை வச்சு அதில் ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். அதுக்கு ஃப்ரெண்டில் ஒரு கண்ணாடி பவுல் வச்சு அதில் நிறையா காயின்ஸ் வச்சுருக்கேன். அந்த கண்ணாடியிலேருந்து பார்க்கும்போது இங்கே இருக்கிற காயின் எல்லாமே தெரியும். அதே மாதிரி வந்து பக்கத்துலேயே அன்னபூரணி தாயாரை வந்து அமர்த்தி வச்சுருக்கேன். இவங்க ரெண்டு பேருமே வந்து கண்ணாடியில் தெரியணுங்கிறதுக்காக. கண்ணாடிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விபூதி குங்குமம் எல்லாமே ஒரு இதில் வச்சுருக்கேன். அதுக்கும் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கோமதி சக்கரம் வச்சுருக்கேன். மே மந்தில் வந்த இந்த அட்சய திருதிக்காக ஒரு சில திங்ஸ் எல்லாம் நாட்டு மருந்து கடையில் வாங்க போனப்போ இந்த கோமதி சக்கரம் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக வாங்கிட்டு வந்து லக்ஷ்மி தாயாருக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுட்டேன். இந்த சொம்புமே பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் ராமேஸ்வரம் போயிருந்தப்போ அங்கே கொடுத்துருந்த அந்த ராமேஸ்வரம் அந்த காசி தீர்த்தம் மாதிரி இது வந்து ராமேஸ்வர தீர்த்த சொம்பு. அடுத்ததாக காசி சொம்புக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு விநாயகர் சிலை வச்சுருக்கேன். இந்த சிலை வந்து மீஷோலேருந்து டெக்கர் பீஸாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படிங்கிறனால நான் வந்து சுவாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே விநாயகரோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சுவரில் சாய்ச்சி வச்ச மாதிரி லக்ஷ்மி தாயாரோட படம் வச்சுருக்கேன். நம்ம வீடியோஸாக கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு படங்களாக சிலைகளாக வந்து நான் இப்போ தான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டுருக்கேன். ஸோ இந்த படமே பார்த்திங்கன்னா ரீசெண்டாக பூஜையெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தது தான். இதுலேயுமே இன்னும் ஒரு சில வேலைகள்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. நான் வந்து பூஜை கபோர்டு வாங்கினா தான் அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ பூஜை கபோர்டு வந்து நல்லபடியாக வாங்கியாச்சு. இன்னுமே வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ண வேண்டியது தான். லக்ஷ்மி தாயாருக்கு பக்கத்தில் இதே ஷெல்ஃபில் வந்து சென்டர் ஆஃப் the பாட்டில் வந்து ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். நடுவில் வந்து ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். இந்த காமாட்சி அம்மன் விளக்கு தான் என் கூட வந்து 8 வருஷமாக இருக்குது. நான் மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்கில் வீட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோடய மாமியார் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லக்ஷ்மி, சரஸ்வதி, பிள்ளையார் இதுக்கு முன்னாடி வந்து வேறு ஃபோட்டோ இருந்தது. ரொம்ப பழசாயிடுச்சுங்கிறனால அதை போட்டுட்டு ரீசெண்டாக இப்போ தான் வந்து லக்ஷ்மி தாயார் படம் வாங்கும் போது இதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஷெல்ஃபில் ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த கடவுளாகிய தமிழ் கடவுள் நம்மளோட முருகரோட ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக வந்து ராமேஸ்வரம் திருச்செந்தூர் போயிருந்தப்போ அங்கேருந்து நான் அங்கே தான் வாங்குவேன், வாங்கினா வந்து நான் முருகரோட படம் அங்கே தான் ஃபஸ்ட்டு வாங்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணி வாங்கினது. முருகரோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மனையில் முருகரோட வள்ளி தெய்வானை இருக்கிற மாதிரியான ஒரு விக்கிரகம் வச்சுருக்கேன். அப்படியே தெற்கு பார்த்த மாதிரி ரைட் சைட் கார்னரில் வந்து தட்சிணாமூர்த்தியோட படம் வச்சுருக்கேன். இந்த படமும் பிள்ளையார், சரஸ்வதி, லக்ஷ்மி வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரியான படம். அதுக்கப்புறம் ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு. இதுதான் கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கிட்ட நான் வந்து வச்சுருந்த படங்கள். இப்போ லாஸ்ட்டு 3 இயர்ஸாக தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படங்களாக வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச கடவுள் விக்கிரகங்கள் எல்லாமே வாங்கி சேர்த்துட்ருக்கேன். இனிமே வந்து இன்னும் அதிகமாக வாங்கணும். ஏன்னா பூஜை கபோர்டு வாங்கியாச்சுங்கிறனால எந்த ஒரு இதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது தான். எனக்கு கிடைச்ச 2 ஷெல்ஃபில் இவ்வளோ அழகாக தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். நிறையா பேர் வந்து நம்ம பூஜை ரூம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் புதுசாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா யாராவது எப்படி வந்து பூஜை ஷெல்ஃப் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதில் ஏதாவது மாற்றம் கொண்டு வரணும்னாலும் சொல்லலாம். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்குவேன். அடுத்ததாக பூஜைக்காக நான் என்னென்ன திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கிட்ட நிறையா திங்ஸ் எதுவும் கிடையாது. ஒரு சில திங்ஸ் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இடம் எதுவும் இல்லை வைக்கிறதுக்கு. இனிமேல் ஒரு ஒரு திங்ஸாக வந்து வாங்கி வச்சுருவேன். அப்போதைக்கு உங்கள்கிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு 4 கிளாஸ் கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா விபூதி, குங்குமம், மஞ்சள், கற்பூரம் இது எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன ட்ரேயில் தான் வந்து நான் பூஜை ரூமுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். இது வந்து நம்ம பஞ்ச பாத்திர தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உருளியில் பூக்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி அதுலேயுமே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு கிளாஸ் கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா பஞ்சு திரி எல்லாமே வந்து போட்டு வச்சுருக்கேன். மோஸ்ட்லி வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து நான் பஞ்சு திரி தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி ஏலக்காயை வந்து ஒரு சின்ன டப்பாவில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன் பஞ்ச பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறதுக்காக. பூஜை அறையில் ஆல்ரெடி விபூதி, குங்குமம் எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது போக கொஞ்சம் லார்ஜ் குவான்டிட்டியில் இருக்குங்கிறனால இது எல்லாத்தையுமே ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா தசாங்கம். எனக்கு வீட்டில் தசாங்கம் ஏற்றுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அதுவுமே வந்து வச்சுருக்கேன். எப்போதுமே தீர்றதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். என்ன தான் வீட்டில் வந்து கப் சாம்பிராணி ஏற்றி வச்சாலும் ஆனால் இந்த மாதிரி பால் சாம்பிராணி வச்சு தூபம் போடுற மாதிரி வராது. அதனால் ஆல்ரெடி வாங்கின ஒரு டப்பா வந்து முடிய போகுதுங்கிறனால இந்த சாம்பிராணி வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பால் சாம்பிராணி வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அடுத்ததாக கட்டாயம் நம்ம பூஜை அறையிலையும் சரி வீட்லேயும் சரி இருக்க வேண்டிய ஒரு பொருள்லாம் தாளம்பூ குங்குமம் தான். ஸோ இது வந்து திருச்செந்தூரில் போயிட்டு வந்திருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தது. வீட்டில் சாம்பிராணி தூபம் போட லேட் ஆகுது அப்படின்னா சீக்கிரமாக பூஜை பண்ணுறதுக்காக இந்த சாம்பிராணி தூபம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதுனே சொல்லலாம், ஃபேவரட். அதாவது இது எங்கேயுமே எனக்கு வந்து கிடைக்கல, சரவணா ஸ்டோர்ஸில் மட்டும்தான் கிடைச்சிது. இதை பற்றியுமே நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, குச்சி மாதிரி வச்சுருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு.
இது வந்து சாம்பிராணி ஸ்டிக்கு, ஊதுபத்தி கிடையாது, சாம்பிராணி ஸ்டிக்கு. இதோட ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இது எப்போதுமே வந்து என்கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல்ல தாளம்பூ குங்குமம் வச்சுருந்தேன் இல்லையா, அதே தாளம்பூ குங்குமத்தில் இது பார்த்திங்கன்னா குபேரரோட குங்குமம். குபேரரோட குங்குமம் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து ஜவ்வாது. இந்த மாதிரி வாசனையான பொருட்கள் வந்து நம்மளோட பூஜை அறையில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ நான் வந்து உருளியில் வந்து பூவெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் வந்து பூ போட்டு வைப்பேன். அடுத்ததாக வந்து பன்னீர் வச்சுருக்கேன். தனியாக வந்து ஒரு பெரிய பாட்டிலில் வச்சுருக்கேன். இதில் வந்து முடிஞ்சு போணுச்சு அப்படின்னா திருப்பி வந்து ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். இதுலேயுமே பார்த்திங்கன்னா பஞ்சுத்திரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய பஞ்சுத்திரி வந்து இருக்குது. ஸோ எப்போயாவது வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதையுமே வந்து யூஸ் பண்ணிக்குவேன். சைடில் பார்த்திங்க அப்படின்னா பூவெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வந்து தனியாக சிசர் வச்சுருக்கேன். குட்டியாக வந்து ஒரு கத்தியுமே வச்சுருக்கேன். இன்னொரு துணி பார்த்திங்க அப்படின்னா விளக்கெல்லாம் ஏற்றும் போது கை துடைக்கிறதுக்காக மற்ற எதுலேயும் துடைக்க வேண்டாங்கிறதுக்காக சின்னமாக ஒரு துணி வந்து அதே இதில் வச்சுருக்கேன். அடுத்ததாக சந்தன விழா வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு, அப்படி இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்போ அதில் வந்து மஞ்சள் கூட ஒரு 2 வில்லா வந்து ஆட் பண்ணிக்குவேன். அடுத்ததாக இந்த ட்ரேயில் லாஸ்ட்டாக வந்து ஊதுபத்தி வச்சுருக்கேன். இந்த ட்ரேயில் வந்து இவ்வளோ தான். மோஸ்ட்லி பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் வந்து இவ்வளோ தான் எனக்கிட்ட இருக்குது. இது பார்த்திங்கன்னா எப்போயாவது ரேராக யூஸ் பண்ணுறது, அதாவது பூஜை ரூமில் வந்து எப்போல்லாம் க்ளீன் பண்ணுறனோ அப்போ வந்து பூஜை ரூம் துடைக்கிறதுக்காக இந்த கிளாத்தை வந்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பூஜை ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு வெட்டாக இருந்துச்சு அப்படின்னா ட்ரை கிளாத் வச்சு துடைக்கிறதுக்காக இன்னொரு துணியுமே வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த பிளேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக ஏதாவது பூஜை பண்ணுறப்போ வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக சரவணா ஸ்டோர்லேருந்து வாங்கியிருந்தது தான். இது ரெண்டுமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, அதனால் இதை வாங்கிட்டேன். இந்த டிமார்ட்டில் வாங்கியிருந்த ஊதுபத்தி பார்த்திங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லி ஏமாந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஸ்மெல் அந்தளவுக்கு நல்லாவே இல்லை, எப்படி காலி பண்ணுறதுன்னு தெரியலைங்கிறனால வச்சுருக்கேன். ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட இருக்கிற இடத்துல ஒரு சின்ன சின்ன திங்ஸை வச்சு அப்படியே மேலே மேலே அடுக்கி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இனிமேல் வரப்போகிற நாட்களில் நம்மளோட பூஜை ரூம் வந்து ரொம்பவே அழகாக மாறப்போகுதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து இனிமேல் வரப்போகுது. இந்த பச்சை துணி பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக மகாலட்சுமி பூஜை பண்ணுறப்போ கீழே விரிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தது. அடுத்ததாக மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்த அந்த பிளேட் ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்தது, அதுவுமே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்காக வாங்கியிருந்த மஞ்சள் குங்குமம், எங்கேயாவது வெளியில் போனால் நம்ம பூஜைக்கெல்லாம் போகிறப்போ இந்த மாதிரி தனியாக செட்டாக கொடுப்பாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து பூஜை ரூமில் தான் வந்து ஒரு ஓரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து பூஜைக்காக என்ன யூஸ் பண்ணுறீங்க, எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு காமிக்கும் போதெல்லாம் இதை போய் எப்படி காமிக்கிறது, நம்மக்கிட்ட பெருசாக எதுவும் இல்லை அப்படிங்கிறனால தான் நான் வந்து வீடியோ போடாமே இருந்தேன். சரி, நம்மக்கிட்ட இருக்கிறதுல காமிக்கிறத வந்து என்ன ஆக போகுதுங்கிறதுக்காக தான் இந்த தடவை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அப்படியே இன்னுமே ஒரு சில திங்ஸ் எல்லாம் வந்து காமிச்சிடுறேன். பக்கத்தில் வந்து அபிஷேகம்லாம் பண்ணுறதுக்காக தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றுறதுக்காக ஒரு குட்டி சொம்பு வந்து வச்சுருக்கேன்.
சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக சின்ன கல்கண்டு வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே வந்து தீபம் ஏற்றுறதுக்கான ஆயிலுமே வந்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பூஜை ரூமில் வந்து தட்டில் போட்டு வச்சுருக்க அரிசி எல்லாமே ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். டெய்லி வந்து விளக்கு ஏற்றிட்டு திரியை சேஞ்ச் பண்ணுறப்போ அதையுமே ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டு வரேன். அடுத்ததாக ராமேஸ்வர தீர்த்தம் இருக்குது. பின்னாடி வந்து கொஞ்சம் ரோஸ் வாட்டர் இருக்குது. எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். சைடில் வந்து மணம், நம்ம ஏதாவது சாமி கும்பிட்றப்போ மணம் தேவைப்படுங்கிறனால அந்த மணம் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இந்த ட்ரேயை வந்து எடுத்து வச்சுருவேன். கீழே வந்து ஒரு தாம்பூலம் வச்சுருக்கேன். அவ்வளோதான். பூஜை ரூமில் கீழேருந்து மேலே வரைக்கும் நான் இப்படி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கிட்ட கீழே ஸ்பேஸ் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் எல்லாமே மேலே வச்சுருக்கேன். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. சாமி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அதனால வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, எனக்குமே தெரியுது. இருந்தாலும் வேறு ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறனால மட்டும்தான் நான் வந்து மேலே வச்சுருக்கேன். ஸோ எல்லாருமே கேட்டுட்டு இருந்த வீடியோ வந்து உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணிட்டேன். ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.